2019ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்த புல்வாமா தாக்குதலில் 40 படை வீரர்கள் பலியானார்கள். தேசத்திற்காக தமது இன்னுயிரை நீத்த அந்த மாவீரர்களுக்கு, தேசத்தின் பாதுகாவலர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். 40 பேரில் தமிழ்நாட்டை சார்ந்த 2 படை வீரர்களும் அந்த தியாகத்தை செய்திருக்கிறார்கள், அளப்பரிய ஈகத்தை புரிந்திருக்கிறார்கள். அது தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமை சேர்க்கும் தியாகம் என்றாலும் கூட அவர்களை இழந்து வாடுகிற குடும்பத்தினரின் துயரம் நம்மை வருத்துகிறது. அரியலூர் மாவட்டம் சிவசங்கருடைய குடும்பத்தினர் மேடையில் சிறப்பிக்கப்பட்டிருக்கிறார்கள். தூத்துக்குடி சுப்பிரமணியின் குடும்பத்தினரும் வந்திருக்கலாம் என்று கருதுகிறேன். அந்த மாபெரும் தியாகத்தை செய்த சிவசங்கர், சுப்பிரமணி ஆகியோரின் குடும்பத்தினருக்கும் நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கும் சிவசங்கரை எண்ணி அவருடைய தாய் கண்ணீர் சிந்தினார். தனக்கு இரண்டே இரண்டு மகன்கள், ஒரு பிள்ளையை நாட்டுக்காக பறிகொடுத்து விட்டேன், இன்னொரு பிள்ளையும் உயிரிழந்து விட்டான். 2 ஆண் பிள்ளைகளை பெற்ற நான் இன்றைக்கு 2 பேரையும் பறிகொடுத்த நிலையில் நிற்கிறேன். ஒரே ஒரு பெண் குழந்தை, அவளும் மாற்றுத்திறனாளியாக இருக்கிறாள் என்று அந்த தாய் கண்ணீர் வடித்தது நெஞ்சை பதற வைத்தது. அப்படிப்பட்ட தியாகத்தை போற்றக்கூடிய வகையில், அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தக்கூடிய வகையில், அந்த மாவீரர்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையில் நீங்கள் அனைவரும் இந்த நாளில் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருப்பது ஆறுதல் அளிக்கிறது. ஒருங்கிணைத்த உங்கள் அனைவரையும் நான் மீண்டும் ஒரு முறை பாராட்டுகிறேன். உங்களை நான் வாழ்த்துகிறேன்.
இந்த நாட்டை பாதுகாக்க, மக்களை பாதுகாக்க இராணுவ வீரர்கள், துணை இராணுவ வீரர்கள் எத்தகைய தியாகத்தை செய்கிறார்கள். பணியில் இருக்கும்போதும் பணியில் இருக்கும்போதே உயிரிழந்தும் என்பதையெல்லாம் இங்கே தோழர்கள் எடுத்துரைத்தார்கள். நாமெல்லாம் இங்கே அமைதியாக வாழ்வதற்கு, பாதுகாப்பாக வாழ்வதற்கு இந்த படை வீரர்களின் துணிவும் தியாகமும் தான் காரணம். அவர்கள் எல்லை ஓரங்களில் நிற்காமல் இருந்தால் தமது இன்னுயிரை பணயம் வைத்து கடும் குளிரிலும் காடு மேடுகளிலும் கற்கள் முட்களிலும் அவர்கள் போராடாமல் இருந்தால் இந்தியாவின் 140 கோடி மக்கள் பாதுகாப்பாக இருக்க முடியாது, அமைதியாக வாழ முடியாது. நாம் பாதுகாப்பாக வாழ்வதற்கு இந்த படைவீரர்கள் செய்கிற மகத்தான பணிகள், தியாகங்கள் நினைவு கூறத்தக்கவை. துணை இராணுவத்தில் மட்டும் india முழுவதும் 10 லட்சம் படைவீரர்கள் இருக்கிறார்கள் என்று தோழர்கள் இங்கே சொன்னார்கள். துணை இராணுவத்தை சார்ந்தவர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை இங்கே தோழர்கள் பட்டியலிட்டு இருவேறு மனுக்களாக வழங்கியிருக்கிறார்கள். இராணுவத்திலும் பாகுபாடுகள் இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கிற போது அதிர்ச்சியாக இருக்கிறது. துணை இராணுவத்தினரும் அனைத்து சலுகைகளையும் அல்லது உரிமைகளையும் வாழ்வாதாரங்களையும் முழுமையாக பெற வேண்டும். அதற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் துணை நிற்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிற அல்லது வலியுறுத்துகிற ஒரு நிகழ்வாகவும் இது ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே தான் இந்த இரண்டு மனுக்கள், கோரிக்கை மனுக்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதை இந்த பட்டியலை பார்க்கிற போது சற்று அதிர்ச்சியாகத்தான் இருக்கிறது.
இராணுவத்தை சார்ந்தவர்களுக்கு என்னென்ன உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கின்றனவோ அந்த உரிமைகளை எல்லாம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுப்பது ஜனநாயகபூர்வமான ஒன்று. யூனிஃபார்ம் சர்வீஸ் ஆட்கள் தேர்வு செய்யக்கூடிய நிலையில் 5% அவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. 50% கட் ஆஃப் மார்க் மற்றும் physical standard exemption, merit list exemption போன்றவை அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆனால் வயது தளர்வு மட்டும்தான் துணை இராணுவத்தில் பணியாற்றிய ஓய்வு பெற்ற படை வீரர்களுக்கு வழங்கப்படுகிறதே தவிர மற்ற எந்த வாய்ப்பும் அல்லது உரிமையும் அல்லது வசதியும் எமக்கு வழங்கப்படவில்லை என்கிற இந்த கோரிக்கை ஜனநாயகபூர்வமான நியாயமான ஒரு கோரிக்கை. டிஎன்பிஎஸ்சியில் இடஒதுக்கீடு இல்லை. மறு வேலைவாய்ப்புக்கான டிஎன்பிஎஸ்சியில் தேர்வில் இடஒதுக்கீடு இல்லை. டெக்ஸ்கோ என்கிற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டு ஓய்வு பெற்ற இராணுவத்தினருக்கு மறு வேலைவாய்ப்புக்கான வசதிகள் செய்து தரப்படுகின்றன. ஆனால் அது துணை இராணுவத்தினருக்கு இல்லை. இதுபோல ஒரு 16 கோரிக்கைகள், இதில் உள்ள பாகுபாடுகள் இங்கே பட்டியல்படுத்தப்பட்டிருக்கின்றன. மாவட்ட ஆட்சியர்கள் நாள்தோறும் குறைதீர்ப்பு நாள் திங்கட்கிழமை நடத்துகிறார்கள். அந்த குறைதீர்ப்பு நாளில் கூட இந்த துணை இராணுவத்தினருக்கு உரிமை இல்லை, விசாரிப்பதில்லை என்கிற குறை. அரசு நிலங்கள் இலவச வீட்டுமனை பட்டா இராணுவத்தினருக்கு வழங்கப்படுகிறது, துணை இராணுவத்தினருக்கு இல்லை. வாரிசுதாரர்களுக்கு வேலைவாய்ப்பிலே முன்னுரிமை இராணுவத்தினருக்கு உண்டு, துணை இராணுவத்தினருக்கு இல்லை. இப்படி ஒரு நெடிய பட்டியல். இவை அனைத்தும் அண்ணன் திருநாவுக்கரசர் அவர்கள் சொன்னதைப் போல மனம் இருந்தால் செய்ய முடியும், ஆட்சியாளர்கள் மனம் வைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது.
தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களின் கவனத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே எமது சட்டமன்ற உறுப்பினர்களின் வழியாக இதை கட்டாயம் எடுத்துச் செல்வோம். எப்படி அன்பு இளவல் வேல்முருகன் அவர்கள் நேற்றே இந்த கோரிக்கைகளை சட்டமன்றத்தில் முழங்கினாரோ, அதை போல விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலும் சட்டமன்றத்தில் பேச வாய்ப்பிருந்தால் பேசவும், அல்லது நேரிலே சந்தித்து கோரிக்கை மனுவாக கொடுக்கிற வாய்ப்பு இருந்தால் அப்படி நேரிலே சந்தித்து கொடுக்கவும் விடுதலை சிறுத்தைகள் முயற்சிகளை மேற்கொள்ளும் என்பதை நான் இந்த இடத்திலே ஒரு உறுதிமொழியாக உங்களுக்கு வழங்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல இங்கே நிகழ்ச்சியை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற தம்பி, இன்றைக்கு அரசு, இந்திய ஒன்றிய அரசு எப்படி இயங்குகிறது, ஒவ்வொரு அரசியல் கட்சியும் எப்படி செயல்பட்டு கொண்டிருப்பது இருக்கிறது என்பதை மேலோட்டமாக சுட்டிக்காட்டினார். நம்மை போன்றவர்கள் மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும், ஆளுங்கட்சி வரிசையிலே அமர்ந்து பேச வேண்டும் என்றெல்லாம் அவர் தம் விருப்பத்தை வெளிப்படுத்தினார். தனிப்பட்ட முறையிலே நானோ அல்லது திருநாவுக்கரசு அவர்களோ ஆளுங்கட்சி வரிசையிலே உட்கார வேண்டும் என்ற ஆசை தனிநபருக்கான ஆசை அல்ல. அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கவும் இந்திய தேசத்தை பாதுகாக்கவும் இத்தகைய மாற்றம் தேவைப்படுகிறது என்கிற உணருகிற இடத்தில் நாம் இருக்கிறோம். அந்த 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 புள்ளியில் நாம் இருக்கிறோம். ஆகவே அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் கட்டாயமாக இந்த குரல் கோரிக்கை குரலாக இல்லாமல் நிறைவேற்றும் குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலிக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்து, உங்கள் வாழ்த்துக்களோடு, உங்களை போன்றவர்களின் நல்வாழ்த்துக்களோடு மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு செல்லுகிற வாய்ப்பு கிடைத்தால் இந்த 16 கோரிக்கைகளையும் நான் நாடாளுமன்றத்திலே நிச்சயம் எழுதி வைத்து படிப்பேன், ஒரு கோரிக்கையை கூட விடாமல் என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்து, 40 படை வீரர்களுக்கும் இந்த நாட்டை காப்பதற்காக ஈகம் செய்த 40 படை வீரர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் மீண்டும் ஒரு முறை எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி, இந்த அரிய வாய்ப்பை எனக்கு வழங்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.